ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். கனேடிய அரசு குடியுரிமை தொடர்பில சில முக்கியமான விடயங்களை தற்போது வெளியிட்டிருக்கின்றது. யாரெல்லாம் அவசரமாக கனேடிய குடியுரிமை பெற விண்ணப்பிக்கலாம், யாருக்கெல்லாம் உடனடியாக குடியுரிமை வழங்கப்பட போகிறது, இந்த குடியுரிமை விண்ணப்பத்தை பரிசீலித்து அவர்களுக்கான குடியுரிமையை வழங்க எவ்வளவு காலத்தை கனேடிய அரசு எடுத்துக் கொள்ளுகிறது, இது போன்ற விடயங்களை இந்த காணொலியில முழுமையாக பகிர்ந்து கொள்ள போகிறேன். வணக்கம், நான் திவாரகா. கனேடிய அரசு குடியுரிமை தொடர்பில சில முக்கியமான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கின்றது. இந்த கனேடிய குடியுரிமைக்கு அவசரமாக யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் என்றால், தற்போது வேலை செய்து கொண்டிருப்பவர்கள், வேலை தேடிக் கொண்டிருப்பவர்கள், இவர்கள் அவசரமாக விண்ணப்பிக்கலாமாம். அதாவது வேலை செய்து கொண்டிருக்கின்ற ஒரு நபருக்கு தனது குடியுரிமை தொடர்பான விடயங்களை சமர்ப்பிக்க நேரிடும் போது, அல்லது வேலை தேடிக்கொண்டிருக்கிற ஒரு நபருக்கு குடியுரிமை இருந்தால் தான் அங்க நல்ல வேலை கிடைக்கும் என்ற ஒரு நிலைமை வரும்போது, இப்படியான நபர்கள் அவசரமாக கனேடிய குடியுரிமைக்கு விண்ணப்பிக்கலாமாம். அதைவிட இன்னும் ஒரு சில முக்கியமான விடயங்கள் உடையவர்களும் குடியுரிமைக்கு விண்ணப்பிக்கலாமாம். ஒருவருடைய வீட்டில ஒரு மரணம் நிகழ்ந்தாலோ அல்லது ஒருவருடைய வீட்டில உள்ள குடும்ப உறுப்பினர்களின் உடல்நிலை கவலைக்கிடமாக இருந்தால் அவர்களும் அவசரமாக கனேடிய குடியுரிமை பெற விண்ணப்பிக்கலாமாம். உங்களுக்கு என்னதான் அவசரமாக குடியுரிமை தேவைப்பட்டு நீங்கள் அவசரமாக விண்ணப்பித்தாலும் உங்களுடைய குடியுரிமையை பரிசீலித்து அது தொடர்பாக சரியான முடிவுகளையும் உங்களுக்கு குடியுரிமை தரலாமா வேண்டாமா என்று சொல்லி கனேடிய அரசு கூறுவதற்கும் 7 மாதங்களை கால அவகாசமாக எடுத்துக் கொள்ளுமா. நீங்கள் என்னதான் அவசரமாக கனேடிய குடியுரிமை கோரி விண்ணப்பித்தாலும், உங்களுக்கு அவசரமாக குடியுரிமை தேவைப்பட்டாலும் கனேடிய அரசு 7 மாதங்களை தங்களுக்குரிய கால அவகாசமாக எடுத்துக் கொள்ளுமாம். இந்த 7 மாதங்களுக்குள் உங்களுக்கு குடியுரிமை தரலாமா வேண்டாமா என்று பரிசீலித்து அது தொடர்பில முடிவுகளை சொல்லுமாம். சில பேருக்கு அவர்களுடைய அதிர்ஷ்டத்தை பொறுத்து 7 மாதங்களுக்குள் விரைவாகவும் கிடைக்க கூடுமாம். சில பேருக்கு 7 மாதங்கள் கடந்தும் நீடிக்க கூடுமாம். இப்படி கனடா அரசு இந்த விடயத்தை சொல்லி இருக்கிறது. ஏற்கனவே இந்த நடைமுறை அங்க அமுலில இருக்கும், இருந்தாலும் இந்த விடயங்கள் தற்போது சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. அதைவிட இன்னும் மிக மிக முக்கியமான விடயம் தற்போது பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த கனடாவிற்கு புலம்பெயர்ந்து போகிறவர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது. விசிட் விசாவில இங்க இருந்து கனடாவிற்கு போய் சிலர் திரும்பி வருகிறார்கள், சிலர் திரும்பி வராமல் அங்கேயே நிரந்தரமாக இருப்பதற்குரிய வழிமுறைகளை பார்த்து கொள்ளுகிறார்கள். அப்படி கனடாவில நிரந்தரமாக குடியுரிமை கோரி அங்கேயே வசிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் அவர்களுக்கும் சில இறுக்கமான கட்டுப்பாடுகள் அங்க இருக்க போகிறது. முன்பு குடியுரிமைக்கு விண்ணப்பிக்கும் ஒருவர் தான் பணிபுரிகின்ற இடத்தில அந்த பணி மதிப்பெண்ணையும் குடியுரிமைக்கு விண்ணப்பிக்கும் போது அதுல சேர்த்து கொள்ளலாமாம். ஆனால் இனி அவ்வாறு சேர்த்து கொள்ளப்பட மாட்டாதாம்.
உங்களின் பணி மதிப்பெண் குடியுரிமையில சேர்த்து கொள்ளப்பட மாட்டாது அப்படி என்று சொல்லி கனடா அரசு சொல்லி இருக்கிறது. அதை விட பாத்தீங்கன்னு சொன்னா இதால யார் யாருக்கெல்லாம் பாதிப்பு ஏற்படாது என்றால், ஏற்கனவே குடியுரிமைக்கு விண்ணப்பித்து விட்டு காத்து கொண்டிருப்பவர்கள், இந்த அறிவிப்பு வெளிவர முன்பும் விண்ணப்பித்தவர்களுக்கு இதால எந்த விதமான பாதிப்பும் ஏற்பட போவதில்லையாம். இனி இனி விண்ணப்பிக்க போகிறவர்களுக்கு தான் இதால பெரும் பாதிப்பு ஏற்பட போகிறது. இந்த குடியுரிமைக்கு விண்ணப்பிப்பவர்கள் முன்பெல்லாம் தங்களுடைய பணி மதிப்பெண்களையும் அதுல இணைத்துக் கொண்டார்கள். இனி அந்த பணி மதிப்பெண் இணைத்துக் கொள்ளப்பட மாட்டாது என்ற போது அங்க இன்னும் இன்னும் இறுக்கமாக அங்க சட்ட நடவடிக்கைகள் கடைபிடிக்கப்படும் போது பலருக்கு குடியுரிமை அங்க பெறுவது மிக மிக கடினமாக இருக்க போகிறது. இந்த ஒரு நடவடிக்கையை ஏன் கனடா அரசு அறிமுகப்படுத்தி இருக்குது என்று சொன்னால், போலியான குடியுரிமை கோரல், போலியான தகவல்களை சமர்ப்பித்து குடியுரிமை பெறுதல் போன்ற காரணங்களை அடிப்படையாக கொண்டுதானா இந்த ஒரு சட்ட நடவடிக்கை அங்கே மேற்கொள்ளுதான். போலியான தகவல்களை வழங்கி அங்க குடியுரிமை கோருவது, போலியான தகவல்களை கொடுத்து விண்ணப்பிப்பது, இப்படியான நடவடிக்கைகள் அங்கு அதிகரித்து வாரதன் விளைவாக அவற்றை கட்டுப்படுத்துவதற்கு நோக்கமாகத்தானா இந்த ஒரு நடவடிக்கையை அமுல்படுத்தி இருக்கிறார். அதை விட பாத்தீங்கன்னு சொன்னா கனடா அரசு இன்னும் முக்கியமான விடயத்தை சொல்லி இருக்குது. கனடா வந்து கனடாவால மட்டும்தான் வளர்ச்சி அடைந்தது இல்லை என்று சொல்லியும், ஏனைய நாட்டிலிருந்து இங்க வந்த திறமைசாலிகள், நல்ல அறிவாளிகள், வெளிநாட்டவர்களால தான் கனடா வளர்ச்சி அடைந்தது என்றும் சொல்லி இருக்கிறார்கள். அதே போல நல்ல திறமையான அறிவான புத்திசாலிகளை நாங்கள் வரவேற்கின்றோம், அவர்களை எப்போதும் நாங்கள் உள்ளீர்ப்போம் என்று சொல்லி கனடா அரசு சொல்லி இருக்குது. சும்மா எல்லாரையுமே கனடாவிற்குள்ள அழைத்து வந்து எல்லா மக்களையும் கனடாவுக்கு கொண்டு வந்து சனத்தொகையை அதிகரிப்பது எங்களது நோக்கம் அல்ல. நல்ல திறமையான புத்திசாலிகளை கனடாவிற்குள்ள கொண்டு வந்து கனடாவின் வாழ்க்கை, கனடாவின் நிலையை மேலும் மேலும் உயர்த்துவதுதான் எங்களது நோக்கம். ஆகையால நல்ல திறமைசாலிகளை வரவேற்கின்றோம், அவர்களுக்கான வாய்ப்புகளை நாங்கள் கொடுக்கின்றோம் என்று சொல்லி கனடா அரசு சொல்லி இருக்குது. சாதாரணமாக போலியான தகவல்களை கொண்டு போயெல்லாம் குடியுரிமைக்கு விண்ணப்பித்து அவ்வளவு எளிதாக குடியுரிமை பெற்றுக்கொள்ள முடியாது. திறமையான உண்மையான காரணங்கள், உண்மையான விடயங்களை அடிப்படையாக கொண்டுதான் அங்கு குடியுரிமைக்கான விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்டு குடியுரிமை வழங்கப்படும் என்று சொல்லி கனடா அரசு அறிவித்திருக்கிறது. என்னதான் கனடிய அரசு குடியுரிமை தொடர்பில் கட்டுப்பாடுகளை போட்டாலும், நாங்கள் குடியுரிமை வழங்க மாட்டோம் என்று சொல்லி சொன்னாலும் அங்க குடியுரிமைக்கு விண்ணப்பிக்காமல் யாரும் இருக்க போறது இல்லை. போலியான தகவல்களையும் கொண்டுதான் விண்ணப்பிப்பார்கள். இந்த விடயம் யாருக்கு முக்கியமாக தேவை என்று சொன்னால், தற்போது கனடாவிற்கு புலம்பெயர்ந்து சென்று அங்க குடியுரிமை கோர இருப்பவர்கள், மற்றது இன்னும் இன்னும் கனடாவிற்கு போறதுக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இது முக்கியமாக தேவை. நீங்கள் கனடாவிற்கு போவதற்கு முன்பு இப்படியான விடயமெல்லாம் இருக்கின்றது, இதால எனக்கு என்ன பாதகமான விளைவுகள் ஏற்பட போகிறது என்று நன்றாக தெரிந்த பிற்பாடு கனடாவிற்குள் செல்லுங்கள். ஏனென்றால் பெரும்பாலான ஆட்கள் தங்களுடைய வீடு சொத்தெல்லாத்தையும் வித்துவிட்டு கனடாவிற்கு போய் அங்கு அந்த காலநிலை அவர்களுக்கு சரிவராத போது மீண்டும் நாட்டுக்கு வந்து தங்களுடைய வீடு காணி சொத்து எல்லாத்தையும் இழந்து மீண்டும் பூஜ்ஜியத்தில இருந்து ஆரம்பிக்க வேண்டிய நிலைமையிலே இருக்கிறார்கள். ஆகையால இப்படியான விளைவுகளை தடுக்கும் நோக்கில நீங்கள் சிந்தித்து செயலாற்றுங்கள். இப்படியான விடயம் அங்க இருக்கிறது, அந்த விடயங்கள் எல்லாம் எனக்கு சரிவருமா என்று தீர விசாரித்து ஆராய்ந்து அறிந்த பின்பு நீங்கள் தாராளமாக வெளிநாட்டுக்கு போங்கள். தேவையில்லாமல் உங்களுடைய பணத்தையோ உங்களுடைய உயிரையோ இழக்காதீர்கள். சிலர் வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்து இங்க எல்லாத்தையும் இழந்து விட்டோம் என்று சொல்லி விபரீத முடிவெடுத்தவர்களும் இருக்கிறார்கள். பலர் அரச வேலையை கூட விட்டுட்டு வெளிநாட்டிற்கு போய் அங்க தங்களுக்கு சரிவராது என்று சொல்லி இங்க வந்து வேலை இல்லாமலும் இருக்கிறார்கள். ஆகையால வெளிநாட்டிற்கு போவதற்கு முன்பு சிந்தித்து செயலாற்றுங்கள். எல்லாவற்றையும் இழந்த பிற்பாடு யாரும் உதவி செய்யறதுக்கு வரப்போகிறது இல்லை. வெளிநாடு வேண்டுமா, அங்க உங்களுக்கு குடியுரிமை கிடைக்குமா என்று சொல்லி சிந்தித்து விட்டு நீங்கள் செல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க.